ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நலமா இருக்கீங்களா? சுட சுட மல்லிப்பூ போல இட்லி, தொட்டுக்க சுவையான புதினா சட்னி. இதுக்கு மேலே என்னங்க வேணும் இன்றைய நாளை இனிமையாக முடிக்கிறதுக்கு? வாங்க, என்னோட நீங்களும் சுவைச்சு என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. கண்டிப்பாக பூண்டை விட இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கண்டிப்பாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக புளிப்பு வேணும்னா புளி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு புளிப்பு கண்டிப்பாக தேவை. தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் தேங்காவை கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் துருவி சேர்க்கிறதா இருந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்போங்க. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணியை விட்டு அரைச்சிப்போங்க. தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு ரெண்டையுமே பொரியட்டுங்க.
அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணுங்க சட்னியில். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த தாளிப்பை இப்போ நம்ம சட்னியில் சேர்த்துருவோங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருங்க புதினா சட்னி. ரொம்ப மென மெனக்கிட வேணாம். இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாங்க. வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா என்ஜாய் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.